கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு மெய்யன்பர்களே, ஏன்னா உண்மையாக நம்பக்கூடியவர்கள், என்னிடத்துல உண்மையாக நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். சாமி சொன்னால் கரெக்டாக இருக்கும், சார் சொன்னால் கரெக்டாக இருக்கும், வாராகி சாமி சொன்னால் அது நியாயமாக இருக்கும். அப்போ நாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை மிகவும் மதிக்கக்கூடியவர்கள், பின்பற்றக்கூடியவர்கள். இதில் நிறைய கேள்விகள் எதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ அதையெல்லாம் அந்த கேள்விகள் எல்லாம் மற்றவர்களுக்கும் பயன்படுகின்ற வகையிலே பதிவாக நாம் இட்டு வருகின்றோம், போட்டு வருகின்றோம். அந்த வகையில் கலப்பு திருமணங்கள் இன்றைக்கி ஏனைய அன்பர்கள், பக்தர்கள் எல்லா இடத்திலும் எல்லா இடங்களிலும் இந்த கலப்பு திருமணம் என்பது சகஜமாகிவிட்டது. நிறைய சம்பந்தமாக நெறியாளர்கள், செய்தியாளர்கள் அப்படின்லாம் பேர் வச்சுட்டு ஏன் காதலிக்கக்கூடாதா, ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாதா, ஏன் ஜாதி பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுமா, ஏன் ஜாதி முக்கியமா, இதெல்லாம் விதண்டாவாதம் பேசக்கூடியவர்கள் அதிகரித்து விட்டார்கள். அந்த விதண்டாவாதம் பேசுகிறவங்களை அப்படி சொல்லக்கூடாதரா, அப்படி செய்யக்கூடாதரான்னு எடுத்து நியாயம் தர்மங்களை எடுத்து சொல்வதற்கு இன்று ஆட்கள் இல்லை. ஏன்னா இது கலியுகம். அவங்க வீட்டில் அவங்க பசங்களோ அவங்க பெண்ணோ இதேனும் ஒன்று அந்த மாதிரி நடக்கும்போது தான் அவனுக்கு அதனுடைய வலி என்னன்றது அப்போ தெரியும். அப்போது கலப்பு திருமணங்கள் நிறைய நடந்து போச்சு, நிறைய வந்து போச்சு. நிறைய இடங்களில் என்ன நடக்குதுனாக்கா, திருமணம் ஆகுது, நீண்ட நெடும் நாட்கள் ஒரு சகஜமான ஒரு அரேஞ்சு மேரேஜ் மாதிரி அதை கொண்டு போக முடியல. நீண்ட நாட்கள் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களா? சரி, மக்கள் வாழ்த்துறாங்க அல்லது பெற்றோர்கள் சம்மதிக்கிறாங்க, அதை நல்ல முறையில் கட்டி காப்பாற்றி கொண்டு போக முடியுதா அப்படின்னாக்கா ஏனைய பிள்ளைகள் அதில் தவறி விடுகிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நிறைய இப்போ நம்மகிட்ட நம்ம ஜாதகம் பார்க்குற இடத்துல நிறைய கேஸ் வருது. ஏன்னா நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க. நாங்கள் கலப்பு திருமணம் சாமி, எங்கள் குலதெய்வம் எப்படி, அந்த குலதெய்வம் எப்படி, குழந்தை பிறக்கலை, நிறைய அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது, ஆரோக்கிய குறைவுகள். அந்த காலத்தில் எப்படி ஒரு காலத்தில் சொன்னாங்க, சொந்தங்களுக்குள்ளே கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் ஒரு புரளியை கிளப்புனாங்க. அந்த மாதிரி டிஎன்ஏ ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி இங்கே வந்து வழிபாடுகள் மாறுது. அதே சமயத்தில் கல்ச்சர், குடும்ப பழக்க வழக்கங்கள் அது மாறுது. அப்போ இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா கர்ம வினைகள், ஜாதக ரீதியாக கர்ம வினைகள் அதிகரிக்குது. பொதுவாக ஒரு வீட்டில் ஒரு தெய்வ வழிபாடு நடக்குது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த தெய்வ வழிபாடு ரொம்ப பாரம்பரியம், ரொம்ப முக்கியம். அது வந்து எந்த காலத்திலும் தடைபடவே கூடாது. அப்புறம் அதுக்கு ஒரு வினை, அதுக்கு ஒரு துணை வினை, எதிர்வினை, இதெல்லாம் உருவாகும். அப்போது ஏனைய பெற்றோர்கள் எங்கே கஷ்டப்படுறாங்கன்னா, நம்ம இந்து தர்மத்திலே தான் ரெண்டு பேருமே இருப்பாங்க. எந்த பழக்கப்படி பண்ணுறது, யார் பழக்கப்படி பண்ணுறது? நிறைய இடங்கள்ல என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி நீங்கள் அங்கே அப்பா அம்மாவே கூப்பிடாதீங்க சாமி, அப்பா அம்மாங்கிறதே வேணாம், இப்படி ஜென்டலாக பண்ணிட்டுங்க சாமி, ஜென்டலாக பண்ணி கொடுங்க சாமி, பசங்க ஆசைப்படுது, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சாமி அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க நிலைமையை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாக இருக்குது. அப்போ எதுவாக இருந்தாலும் இந்த கலப்பு திருமணம்னு வரும்பொழுது நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. திருமணத்துக்குன்னு பந்ததிகள் இருக்குது, அதாவது வழிமுறைகள், சடங்குகள்னு தமிழில் இருக்குது. என்னெல்லாம் இருக்குது? ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு. அது ரெண்டு வீட்டுக்குமே அந்த குலதெய்வ வழிபாடை செய்யணும். இப்போ கலப்பு திருமணம் ஒரு கிளைண்ட்ஸ் நம்மகிட்ட வராங்க, நாம் என்ன சொல்லுவோம்? நீங்கள் மண்டபம் எடுத்து பண்ணுறீங்களோ, பெரிய இதில் வச்சு பண்ணுறீங்களோ, அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லைங்க. நான் சொல்கிற சடங்குகளை அங்கே ஃபாலோ பண்ணுங்கள், பசங்க நல்லா இருப்பாங்க. 28 லட்சம் ரூபாய் சாமி மண்டபத்துக்கு மட்டும் ஒருத்தர் சொல்கிறார். அன்றைக்கி கூட வந்தவர் சொல்கிறார், சாமி மண்டபத்துக்கு மட்டும் 28 லட்ச ரூபா சாமி, கேட்ரிங்க்கு அவங்க அமௌண்ட்டை பேசியிருக்கோம், இன்னார் தான் கேட்ரிங்க்கு வராங்க. அதுக்கும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் மொத்தம் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணுறார். ஒரு திருமணத்துக்கு ஒருத்தர் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணுறார். அந்த 1 கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கும் அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால மகிழ்ச்சிக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அது ஒரு நாள் கூத்து, அவ்வளோதான்.
அப்போ எது எதிர்காலத்துக்கு சிறப்புடையதோ அதுக்கு தான் நீங்கள் அந்த 1 கோடி ரூபாயை செலவு பண்ணணும். பசங்க நல்லா இருப்பாங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள், அதுதான் புத்திசாலித்தனமே தவிர நான் வந்து 28 லட்ச ரூபாய்க்கு மண்டபம் எடுத்தன்றது புத்திசாலித்தனம் கிடையாது. கோவிலில் கூட வச்சு பண்ணுங்கள், எளிமையாக பண்ணுங்கள், என்ன இப்போது? ஆனால் செய்ய வேண்டிய சடங்குகள், கிரியைகள், அதை அறிவுபூர்வமாக புத்திசாலித்தனம் எங்கே இருக்குது, எது நியாயமானதோ, எது பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு உதவுமோ அதை செய்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்போது நானாக இருந்தால் எங்களுடைய வழிகாட்டுதலாக குருவுடைய வழிகாட்டுதல் இருக்குமே, ஆனால் எப்படி செய்வோம்னா அந்த இருவருடைய ஜாதகத்தையும் வச்சு மேட்சிங் இனிமேல் பார்த்து பிரயோஜனம் இல்லை, ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ மேட்சிங் பார்த்தா நம்ம என்ன பண்ண போகிறோம், அதனால் அதை விட்டுடுவோம். எந்த நாளில் வச்சுக்கலாம், ஆசைப்பட்டுட்டாங்க, பொருத்தமே இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட்டு பண்ணக்கூடிய முகூர்த்தம் எந்த நாளில் வைக்கலாம், பேஸ் அதான். மற்ற 8 தோஷங்கள் இருந்தாலும் அட்லீஸ்ட் அந்த மாங்கல்யம் ஏறக்கூடிய, கழுத்தில் ஏறக்கூடிய நேரம், அந்த முகூர்த்தம், அந்த லக்னம், அது பசங்களுக்கு செழிப்பாக இருக்குமா? அப்படி ஏதேனும் அதில் குற்றங்கள் இருக்குமே ஆனால் அதுக்கு என்ன பிராயச்சித்தம், இதை முதல்ல அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். நிறைய பெற்றோர்கள் நாள் பார்த்துட்டு என்கிட்ட வந்துடுவாங்க. எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க இன்றைக்கி. அது மிக தவறு. பசங்களுக்கு அந்த பொருத்தம் பார்க்கணும், தாராபலன் சந்திரபலன் பார்த்து லக்னம் குறிக்கணும். அதுக்கு பிறகு அவங்க இருவருடைய குலதெய்வம் வழிபாடுகள், அதே போல் அந்த பஞ்சபாலிகை பூஜை, கலச பூஜை, காப்பு கட்டுதல், இதெல்லாம் ஜென்ரல் நடக்கக்கூடியது. மெயினாக கன்னிகாதானம், சத்தியப்பிரமாணம். கன்னிகாதானம் ரொம்ப முக்கியம், அது அழகாக எடுத்து செய்யணும். சத்தியப்பிரமாணம், மணமக்கள் 2 பேரும் சத்தியப்பிரமாணம் செய்துக்கணும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சப்தபதி, அப்புறம் சேஷை, அப்புறம் அம்மி மிதித்து அருந்ததி பார்க்குறது, இந்த 5ம் மிக முக்கியம். இதற்கு பிறகுதான் இந்த காசி யாத்திரையோ அல்லது வேறு ஏதோ ஒன்று பாத பூஜையோ இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம், வானான்னு சொல்லலாம், அதெல்லாம் உங்கள் இஷ்டம். ஆனால் இந்த 5 கிரியைகள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும். அப்போ இதெல்லாம் செய்தால் தான் அந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்கும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஒருவேளை இதை நல்லா ஜாதக பொறுத்து இருந்துடுச்சு, ரொம்ப சந்தோஷம், நல்லபடியாக இருக்கட்டும். ஒருவேளை இல்லைனாக்கா உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் இது சம்பந்தமான சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முடிந்தால் வாய்ப்பு இருக்குமே ஆனால் அன்றைக்கி அப்பாயின்மெண்ட் இல்லைன்னா அப்பாயின்மெண்ட் நீங்கள் கேட்கக்கூடிய நேரம் அப்பாயின்மெண்ட் இருக்குமே ஆனால் வந்திருந்து அதை சிறப்பாக செய்து கொடுக்கலாம். ஆனாலுமே கூட இந்த 5 சடங்குகளை விட்டு கொடுக்காதீர்கள் பிள்ளைகளுக்கு. அதுதான் சிறந்த எதிர்காலத்தை, மகிழ்ச்சியை, நல்ல உறவை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய்வர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, எல்லாம் வல்ல நம் அன்னையாக விளங்கக்கூடிய அன்னை வாராகி தேவிக்கு வாராகி பீடம், வாராகி ஆசிரமம் அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அதற்காக வாராகி ஆலயம் கட்டுவதற்காக இடம் தேடி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய திருப்பணிகள். அப்போது நாங்கள் தேடக்கூடிய இடம் கொடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால், நான் தர சாமி, இந்த இடத்துல கட்டிக்கோங்க, நான் உங்களுக்கு வாங்கி தரேன் சாமி, உங்களுடைய இடத்தில் அந்த வாராகி ஆலயம் அமைய வேண்டும் என்று சொன்னால் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அதி அற்புதமான சந்திப்பில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.